ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, இனி சந்தோஷமாக நீ வாழப்போகின்றாய். உன்னை தொடரும் துயரங்கள் இன்றோடு விலகப் போகின்றது. நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றாய் தங்கமே. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. என் வாக்கு என்றுமே பொய்யானது அல்ல. உன்னை விட்டு விலகியவர் யார் தடுத்தாலும் சரி, உன்னிடமே வரப்போகின்றார். நீ எந்த உறவை அளவுக்கு அதிகமாக நேசித்து இப்பொழுது பிரிந்து இருக்கின்றாயோ அந்த ஓர் உறவு இப்போது உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கின்றது. யாருடைய பேச்சும் கேட்காமல் நீ மட்டும்தான் வேண்டும் என்று உன்னை தேடி வருகின்றது. இந்த உலகத்தில் யார் தடுத்தாலும் சரி, என்னுடைய உறவுடன் நான் சேர்வேன் என்ற சபதம் போட்டு உன்னை தேடி வருகின்றார் தங்கமே. பிரியமானவர்கள் இரண்டே விதம்தான். உரிமைக்காக சிலர், தேவைக்காக சிலர். தேவைக்காக பழகுபவர்களை இழந்தால் நஷ்டம் அவர்களுக்கே. உரிமைக்காக இருப்பவரை இழந்தால் இழப்பு உங்களுக்கே தான் தங்கமே. இப்போது நீ உரிமை உள்ளவரை இழந்தாய். ஆனால் அந்த உரிமை உள்ள இடத்தில் பாசம் அதிகம் இருக்கும் அல்லவா? அந்த பாசத்தை இப்போது உணர்ந்து கொண்டு உன்னவர் உன்னை தேடி வருகின்றார். அவருடைய புகைப்படமும் உனக்கு உன் மனதிற்குள்ளே இருக்கும். நீ அவரைத்தான் தினந்தோறும் மனதார நேசித்து கொண்டு இருப்பாய் என்று எனக்கு தெரியும். வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறு வித்தியாசம்தான் தங்க. கடமையை செய்தால் வெற்றி, கடமைக்கு செய்தால் தோல்வி. எந்த ஒரு செயலையும் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு செய் தங்கமே, நிச்சயம் வெற்றி வரும். நம்பிக்கை என்பது மரத்தின் நிழல் போன்றது. நீ எதை நினைக்கிறாயோ அது உங்களுக்கே பிரதிபலிக்கும். மனதில் நினைவுகள் நல்லதாவே இருக்கட்டும். அப்போதுதான் உன்னுடைய வாழ்க்கையும் நன்றாகவே இருக்கும். வாழ்க்கையில் ஒன்றை பெற வேண்டும் என்று நீ நினைத்து விட்டால் இறுதி வரைக்கும் போராடு. அதில் வரும் விளைவுகளையோ ஏற்படும் தோல்வியை பற்றி கவலைப்படாதே. அதையெல்லாம் கவலை கொள்ளாமல் தான் உன்னுடைய துணை உன்னை தேடி வருகின்றார் தங்கமே. கூடிய விரைவில் இருவரும் சேர்ந்து வாழப் போகின்றீர்கள். யார் தடுத்தாலும் சரி, அவர் உன்னிடமே இப்பொழுது வந்து விடுவார். வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ். உன்னுடன் உன் சிவனப்பா நான் இருக்கின்றேன். ஓம் நமச்சிவாயா.